3 ஆண்டுகள் வரை தூங்கும் உயிரினம் என்னன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு சில உயிரினங்களுக்கு வந்து 1 மணி நேரம் மட்டும்தான் தூக்கம் இருக்கும். மனிதர்களுக்கு பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் என்பது அத்தியாவசியமாகவும் இருக்கிறதா. ஆனால் ஒரு உயிரினம் வந்து தொடர்ந்து 3 ஆண்டுகள் வரை தூங்கும் என்று ஆய்வுகள் வந்து கூறுகிறதா. நினைத்தாலே வந்து தலை சுற்ற வைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? இப்படி ஒரு ஆச்சரியம் இந்த உலகத்தில் நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கிறதுன்னே சொல்லலாம். இது குறித்த முழு தகவலை நான் இன்றைக்கு உங்க கூட பகிர்ந்து கொள்ள போறேன். தொடர்ச்சியாக வந்து இந்த ஹிஸ்டரியை பாருங்க. இந்த உலகம் நமக்கு தெரியாத பல மர்மமான விஷயங்களால் நிறைந்துள்ளது. அவற்றை பற்றி அறியும் போது நாம் ஆச்சரியப்படாமல் இருக்க முடியாது. இந்த உயிரினமும் அவற்றில் ஒன்றுன்னு தான் சொல்லணும். தூக்கம் என்பது உடலுக்கும் மனதுக்கும் ஓய்வு கொடுப்பது. மறுநாள் எழுந்து அடுத்த வேலையை வந்து செய்யறதுக்கு அந்த தூக்கம் தேவைப்படுகிறதுன்னே சொல்லலாம். இப்படி அனைத்து உயிரினமும் வேட்டையாடுவதையே வந்து வேலையாக வைத்திருந்தாலும் சாப்பிட்டு விட்டு நிம்மதியாக தூங்கும் இல்லையா? அப்படித்தான் வந்து கடல் நத்தை என்று அழைக்கப்படக்கூடிய உயிரினமாக இருக்கிறது. அமைதியான மற்றது வந்து மெதுவான ஒரு இயக்கங்களுக்கு வந்து பெயர் பெற்றவை. இவை சுமார் வந்து பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் தொடர்ந்து வந்து தூங்கக்கூடியவையாம். இதன் பின்னால் வந்து இருக்கக்கூடிய காரணத்தையும் பலருக்கு வந்து தெரியாத உண்மையை பற்றியும் நாம் இன்றைக்கு பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் மாற்றங்கள், உணவு பற்றாக்குறை, அதிக வெப்பம் காரணமாக தங்களை காத்து கொள்ள வந்து நீண்ட கால உறக்க நிலைக்கு வந்து செல்கிறதாம். இந்த மாதிரியான காலத்தில் வந்து அவற்றின் உடல் செயல்பாடு வந்து நின்று விடும்னு சொல்லப்படுகிறது. முற்றிலும் தூக்க நிலைக்கு சென்று விடுமாம். இந்த உறக்க நிலை காலமானது பார்த்தீங்கன்னா வாரங்கள் அல்லது மாதங்கள் வரை நீடிக்குமாம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா 3 ஆண்டுகள் வரை நீடிக்குமாம். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீண்ட தூக்கம் அவற்றின் மூளை ஆற்றல் மற்றது செரிமான அமைப்பை வந்து பாதுகாக்கிறதாம். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த உறக்க நிலை வந்து இவற்றின் ஒரு தனித்துவமான பாதுகாப்பு என்றும் கருதப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.